ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
85வது பாட்டு. கரைப்படும் உடம்பிராதன கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வச்சனங்களால் மறித்து அனலூதி.
கரைப்படும் உடம்பிராதன கருதுதலொழிந்து வாயுவை கரும வச்சனங்களால் மறித்து அனலோதி.
கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேறற செயல் மாள.
கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேறற செயல்மாள.
குறைவர நிறைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சர்க்குருநாத.
குறைவர நிறைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா.
குமர சரணர் கோதள புதுமலச்சோரிடு கோமள பதயுகள புண்டரீகமு ருணர்வேனோ முருகா.
குமர சரணர் கோதள புதுமலச்சொருது கோமள பதயுகள புண்டரீகமுருணர்வேனோ உணர்வேனோ முருக சிறைகளை விளங்கு பேர்மொழி புயலுடன் அடங்கவே பிழைத்து இமயவர்கள் தங்களோர் புக சமராடி திமிரமிகு சிந்து வாய்விட சிகரிகளும் நீரெழ திகிரி கொள சோடிகை திருமாலும் மௌலி மைந்த கோவென விளமலை மொழிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மழ்கு சூரனை ஒரு தேரி பெருகு மத கும்பலாயுத கரிகன பிரச்சண்ட வாரண
பிடிதனை மணந்த சேவக பெருமாளே முருக குறைவர நிறைந்த மோன நிற்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா.
குமர சரண கோதள புதுமல சோறு கோமள
பதயுகள புண்டரீக முற்றுணர்வேனோ
முருக குருமலை விளங்கு ஞான
சத்குருநாதா சத்குருநாதா சத்குருநாதா.
கரைபடும் உடம்பிராதென என துவங்கும் திருவேரகத் THIRUPUGAZH. கரைபடும் உடம்பிராதென கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி. கரைபடும் உடம்பு இராதென, குற்றங்களுக்கு இடமாகக்கூடிய இந்த உடம்பு நிலைத்து நிற்காது என்று கருதுதல் ஒழிந்து எண்ணுதலை விட்டு வாயுவை உடம்பை நிலைத்து நிற்கும்படி செய்ய விரும்பி வாயுவை கர்ம வசனங்களால் மறித்து அனல் ஊதி ஆகர்ஷண ஸ்தம்பனாதி தொழில் மந்திரங்களால் தடை செய்து அந்த வாயுவால் மூலாக்னியை எழுப்பி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேறற செயல் மாள. கவலைப்படுகின்ற கவலைக்கு இடம் தருகின்ற யோக கற்பனை மறுவு யோக மார்க்க பயிற்சிகளைப் பற்றி எண்ணுகின்ற சிந்தை போய்விட, சிந்தை எண்ணுகின்ற சிந்தனைகள் எல்லாம் தொலையவும், கலகமிடும் அஞ்சும் வேறற கலகத்தை தரும் ஐம்புலன்களும் ஒடுங்கி வேறற்று போகவும், செயல் மாள என்னுடைய செயல்கள் யாவும் ஓய்வுற்று அழியவும், குறைவர நினைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா. குணவர நிறைந்த குறைவின்றி நிறைந்ததான மோன மௌன நிலையை நிர்குணமது பொருந்தி குணங்களற்ற நிலையை நான் அடைந்து வீடுற வீட்டு இன்பத்தை அடைந்து உய்தி பெறவும், குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா குருமலையிலே சுவாமிமலையிலே விளங்கி வீற்றிருக்கும் ஞான சத்குருநாதனே, குமரா சரணென்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்று உணர்வேனோ. குமரா சரணம் என்று குமரா சரணம் என்று கூறி கூதள புதுமலர் சொரிந்து கூதளச் செடியின் புது மலரைச் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்று உணர்வேனோ. அழகிய உன்னுடைய இரண்டு திருவடித்தாமர்களை சிந்தித்து உன்னை உணர்வேனோ. சிறை தலை விலங்கு பேர் முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்கள் ஊர்புக சமராடி. சிறை தலை விலங்கு பேர் சிறையும் விலங்குமாய் கிடந்து விளங்கின பேர்களாகிய தேவர்கள் முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இந்திரன் முதலான யாவரும் பிழைக்கவும், இமையவர்கள் தங்கள் ஊர் புக தேவர்கள் தங்கள் ஊர் பொன்னுலகிலே குடிபுகவும் சமராடி போர் புரிந்து திமிர மிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீரெழ திகிரிகொள் அனந்த சூடிகை திருமாலும். திமிர மிகு சிந்து வாய்விட இருள் மிக்க கடல் ஓலிட சிகரிகளும் வெந்து நீரெழ மலைகள் வெந்து பொடியாக திகிரி கொள் சக்கரத்தை ஏந்தியவரும் அனந்த சூடிகை திருமாலும் பொன்முடியை தரித்தவருமான திருமாலும் பிறை மௌலி மைந்த கோவென பிரமனை முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை பொறுதேறி. பிறை மௌலி மைந்த சந்திரனை முடியிலே சூடிய சிவன் மைந்தனே, கோவென பிரமனை முனிந்து காவலிட்டு சூரனை அழித்தருளுக என்று துக்கத்துடன் இறங்கி வேண்ட ஆணவத்துடன் தன்னை வணங்காமலும் பிரணவத்துக்கு பொருள் கூற மாட்டாதும் நின்ற பிரமனை முனிந்து பிரமனை கோபித்து காவலிட்டு சிறையிலே வைத்து ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி ஒரு நொடி பொழுதிலே நெருங்கி எதிர்த்த சூரனுடன் பொருது ஜெயித்து பெருகு மத கும்ப லாளித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளே. பெருகு மத கும்ப லாளித பெருகி வரும் மதநீருள்ள மத்தகத்தையும் அழகையும் கொண்ட கரியன யானை எனப்படும் பிரச்சண்ட வாரண வீரங்கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் போற்றி வளர்க்கப்பட்ட பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளே, பெண் யானையென நடையை கொண்ட தேவசேனை மணந்த பெருமாளே, பராக்கிரமம் வாய்ந்த பெருமாளே, குமரா சரணமென கூறி கூதளச் செடியின் புதுமலரை சொரிந்து உனது அழகிய திரண்டு திருவடித் தாமரைகளை சார்ந்து சிந்தித்து உன்னை உணர்வேனோ.